ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டிசம்பர் 4ஆம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கி பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சீரியல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு டைப்பாக தான் போயிட்டுருக்கு, பார்க்கலாம் என்னன்னு சொல்லிட்டு. ஆனால் ராதிகா வந்து மட்டும் இன்னும் அவங்களோட தப்பை வந்து உணரவே கிடையாது. அதுக்கு தகுந்த மாதிரி இன்றைக்கி கோபி வேற ஒரு விஷயத்த பண்ணி வச்சிடுறாரு. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ ராதிகா வந்து ரூம்குள்ளார வந்து கோபியை பார்க்க விட மாட்டேன் அப்படின்னு பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்காங்கல்ல. பாக்யா வந்து அத்தை விடுங்கத்தை, அவங்க போய் பார்க்கட்டும் அப்படிங்கும்போது, இதுக்கு தான் நீ வந்து ரெக்கமெண்ட் பண்ணி அவளை கூட்டிகிட்டு வந்தியா, நீ தான் ஃபோன் பண்ணி வர சொன்னியா அப்படின்லாம் வந்து பாட்டி வந்து திட்டுறாங்க. கூட வந்து பார்த்தீங்கன்னா இனியாவும் சேர்ந்துக்கிறாங்க. ஆமாம் ஆமாம், நீங்களாம் போய் பார்க்கலாம் வேண்டாம், டேடி வந்து இப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பாக்யா திட்டுறாங்க, இனியா பேசாம இரு, பெரியவங்க பேசிட்டு இருக்கோம்ல, நீ அமைதியார் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா சொல்லும் போது எழில் வந்து சொல்கிறாங்க, பாட்டி நீங்கள் இன்னும் டிஃபன் சாப்பிடல, வாங்க கேன்டீன் போய் சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்றாங்க. ஏன் நான் கேன்டீன் வந்தது இவளை வந்து உள்ள விடலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பிளான் பண்ணுறீங்களா அப்படின்றாங்க. உடனே எழில் சொல்கிறாரு, அதெல்லாம் யாரும் உள்ளே போக மாட்டாங்க, அதுக்காக நீங்கள் பசியோடு இருந்தால் நீங்கள் வந்து சாப்பிட்டு மாத்திரை போட வேண்டாமா, அதனால நீங்கள் வாங்க போய் சாப்பிட்டு வந்துடலாம், அவங்க உள்ளெல்லாம் போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எழில் சொல்லவும் உடனே வந்து இந்த பாரு உன்னெல்லாம் நான் நம்ப மாட்டேன், இனியா நீ வந்து பார்த்துக்கோ, அவள் வந்து உள்ளே போகக்கூடாது அப்படின்ட்டு இனியாட்ட வந்து சொல்லிட்டு போகிறாங்க. பாக்யா வந்து நம்ப மாட்டாங்களாமா. பாட்டி வந்து அந்த பக்கம் போனதுமே இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாக்யா வந்து நீங்கள் போங்க, இந்த ரூமில் தான் இருக்காரு, போய் பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அம்மா என்னம்மா அப்படின்றாங்க. வாயை திறந்த அவ்வளோதான், உங்கள் பாட்டி வந்து வந்து ஏதாவது போட்டு கொடுத்தனா நடக்கிறதே வேற, நீங்கள் போங்க ராதிகா, நீங்கள் போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு, இதோ பாருனியா நான் வந்து கிளம்புறேன், பாட்டி வந்ததும் நீ ஏதாவது போட்டு கொடுத்தன்னா அப்புறம் நடக்கிறதே வேற, அமைதியாக இருக்கணும் சொல்லிட்டேன், பெரியவங்க விஷயத்துலலாம் தலையிடக்கூடாது அப்படின்ட்டு பாக்யா வந்து சொல்லிடுறாங்க. சரி அப்படின்ட்டு இனியா வந்து தலையாட்டிடுறாங்க. ராதிகா வந்து உள்ளே போகிறாங்க. உள்ளே போயிட்டு கோபி படுத்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு ராதிகாவுக்கு வந்து அழுக வந்துடுது. அதுக்கப்புறம் வந்து கோபி கோபின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அவர் வந்து மெல்ல வந்து கண்ணை திறந்தா அங்கே ராதிகா உருவத்தில் தெரிகிறது பாக்யா பாக்யா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ராதிகா வேற கோபி கையை பிடிச்சிட்டு இருக்காங்களா, கோபி வந்து ராதிகாவோட கையை கெட்டியா பிடிச்சிட்டு மறுபடியும் பாக்யா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இவங்களுக்கு தூக்கி வாரி போடுது, பயங்கர ஷாக் ஆயிடுது. பாக்யா, நான் உனக்கு வந்து எவ்வளவோ கெடுதல் வந்து பண்ணிருக்கேன், ஆனா நான் வந்து நம்பிக்கையா யாரெல்லாம் வருவாங்க காப்பாற்றுவாங்கன்னு நினைச்சனோ அவங்கெல்லாம் வந்து ஃபோன் கூட எடுக்கல, ஆனால் நம்பிக்கையே இல்லாம தான் நான் வந்து உனக்கு ஃபோன் பண்ணேன், ஆனால் நீ வந்து என் உயிரையே காப்பாத்திருக்க, ரொம்ப ரொம்ப நன்றி, இதுக்கு நான் எப்படி நன்றி சொல்லுவேன்னே தெரியலன்ட்டு அவர் அந்த அரை மயக்கத்தில் தான் அவர் வந்து பேசுகிறாரு. பாதி கண்ணு திறந்து அந்த அரை மயக்கத்தில் தான் அவர் வந்து பேசிட்டு இருக்காரு. ஆனால் இவர் இந்த மாதிரிலாம் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா ராதிகாவுக்கு வந்து அப்படியே ரொம்ப டென்ஷன் ஆகிடுது, ரொம்ப ஷாக்கிங் ஆகிடுது. அவரோட கண்ணுக்கு முழுசாக பாக்யா தான் தெரியுறாங்க. நான் உனக்கு எவ்வளவோ துரோகம் பண்ணியிருக்கேன், எவ்வளவோ தப்பு பண்ணியிருக்கேன், ஆனால் அது எல்லாத்தையும் மீறி நீ என் உயிரையே காப்பாத்திருக்க, ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவருக்கு வந்து மயக்கம் வந்துடுது. இவங்க ஷாக்ல நின்றுட்டு இருக்காங்க. அப்போ பார்த்து கரெக்டாக பாட்டி வந்துடுறாங்க.
அப்படியே ராதிகா வந்து கோபி கையை பிடிச்சிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இவங்களுக்கு அவ்வளோ கோவம் வந்துடுது. ஏற்கனவே ராதிகா வந்து டென்ஷன்ல இருக்காங்க, என்னடா இது பாக்யான்னு சொல்றாங்களே அப்படின்ட்டு. உடனே பாட்டி வந்து ஒண்ணுமே பேசுறதில்ல, ராதிகாவோட கையை பிடிச்சி இழுத்துட்டு வராங்க. அவர் வந்து கோபி வந்து அவர் மயக்கத்துல வந்து இருக்காரு. ஏய், உன்னை யார் வந்து உள்ள போக சொன்னது? ஏன் அவன் நல்லா இருக்கிறது வந்து உனக்கு பிடிக்கலையா? நான் சொல்லிட்டே இருக்கேன், மறுபடியும் மறுபடியும் நீ செய்ய தப்பே செஞ்சுட்டு இருக்க அப்படின்னது. நான் அவரோட ஒய்ஃபு, என்னை வந்து அவரை பார்க்கக்கூடாதுன்னு நீங்க யாரும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆமா ஒய்ஃப், அவன் இந்த நிலைமைக்கு வந்ததுக்கே நீ தான் காரணம். உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியாவே இல்லையா? உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஒரு தடவைக்கு இது ரெண்டாவது தடவையா வந்து அவன் ஆஸ்பத்திரியில படுத்துட்டு இருக்கான், தெரியுமா இல்லையா உனக்கு? எத்தனை தடவை சொல்றது? எங்க கூட இருந்த வரைக்கும் அவன் சந்தோஷமா நிம்மதியா இருந்தான். ஏன் இப்படி வந்து அவனை மேலே ஏறி நின்றுட்டு படுத்தி எடுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து திட்டுறாங்க. உடனே அப்போ செழியன் வந்து வராங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லை, இவங்க வந்து டேடியை வந்து பார்க்க போனாங்க, பாட்டி வந்து போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அதை தான் அதை மீறி இவங்க போய் பார்த்துட்டாங்க, அதான் பாட்டி திட்டிட்டு இருக்காங்கன்ற மாதிரி இனியா வந்து சொல்கிறாங்க. உடனே செழியன் வந்து சொல்கிறாங்க, எங்க ப்ளீஸ், அவர் இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகிட்டு வராரு, இந்த நேரத்தில் வந்து எந்த பிரச்சனையோ டென்ஷனோ எதுவுமே இங்கே வேண்டாம், ஹாஸ்பிட்டலில் இருந்தும் எதுவும் பிரச்சனை பண்ண வேண்டாம், எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு அவர் குணமாகி வரட்டும், அதுக்கப்புறம் பேசிக்கலாம், தயவு செஞ்சு நீங்கள் இருந்து கிளம்பிடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு செழியன் வந்து சொல்கிறாங்க. உடனே அப்படியே ராதிகா வந்து ராதிகாவுக்கு வந்து இவங்கெல்லாம் பேசுறதை விட கோபி வந்து பாக்யான்னு சொன்னதே தான் மைண்டில் வந்து ஓடிட்டு இருக்கு. அப்படியே ராதிகா வந்து வெளியில நடந்து வராங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாக்யா வந்து கேப் புக் பண்ண புக் பண்ண ஒவ்வொன்றா கேன்சல் ஆகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து கேபுக்கு ட்ரை பண்ணிட்டு நின்றுட்டு இருக்காங்க. அப்போ வந்து ராதிகா வந்து பக்கத்தில் நிற்கிறாங்க. உடனே பாக்யா வந்து ராதிகாவை பார்த்துட்டு, கேபு புக் பண்ணா பாருங்க கேன்சல் ஆகி போகுது, செல்வி வேற கிளம்பி போயிட்டா, ஜெனி வேற வீட்டில் வந்து தனியாக இருப்பா, இப்போ நான் உடனே வந்து வீட்டுக்கு போயாகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ராதிகா வந்து சொல்கிறாங்க, செய்கிறது எல்லாமே செஞ்சுட்டு உங்களால் எப்படி இந்த மாதிரி எதுவுமே பண்ணாத மாதிரி இருக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் என்ன பண்ணேன் அப்படின்றாங்க. உடனே வந்து ராதிகா வந்து சொல்கிறாங்க, நான் போய் கோபியை வந்து பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நல்லா இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து கேட்குறாங்க. உடனே வந்து அவர் வந்து என்னை பார்த்ததும் என்ன சொன்னாருன்னு உங்களுக்கு தெரியுமா, பாக்யான்னு சொன்னார் அப்படின்றாங்க. பாக்யாவா அப்படின்றாங்க பாக்யா. உடனே வந்து ஆமாம் பாக்யான்னு தான் வந்து சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து அவரோட உயிரை காப்பாற்றினதுக்கு நன்றி சொன்னார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாக்யா வந்து சொல்கிறாங்க, அவருக்கு இன்னும் சரியாக மயக்கம் கூட தெரியலன்னு சொல்லிட்டு அத்தை வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. வந்து அப்படியா, நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் பெருசாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை, அவர் வந்து முழுசாக வந்து இப்போ அவர் வந்து உங்களை தான் வந்து நினச்சிட்ருக்காரு, எனக்கு வந்து புரியுது, ஆனால் நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க. இப்போது நீங்கள் எல்லாரும் வந்து ஒரு குடும்பமாக ஆயிட்டீங்க, நான் வந்து யாருமே இல்லாத மாதிரி ஆயிட்டேன், அதே தான் இப்போ வந்து நடந்துட்டுருக்கு. நான் வந்து அவரோட ஒய்ஃபு, அவர் வந்து என்னோட புருஷன், ஆனால் வந்து நான் வந்து அவரை போய் பார்க்குறதுக்கு எல்லார்ட்டையும் பர்மிஷன் வாங்க வேண்டியதாக இருக்குது, அதுவும் உங்ககிட்ட பர்மிஷன் வாங்க வேண்டியதாக இருக்குது, என்னோட நிலமையை பார்த்தீங்களா அப்படின்றாங்க. என்ன கொடுமை இது ராதிகா, பாருங்களேன், இன்னும் அந்த ராதிகாவுக்கு வந்து புத்தின்றதே வரவே இல்லைங்க.
போய் பார்க்கக்கூடாதுன்னு சொன்னது பாட்டி, இவங்களுக்காக பேசுனது பாக்யா. ஆனால் இவங்க வந்து நீங்கள் பெர்மிஷன் கொடுத்து நான் போய் பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா வந்து பாக்யாட்ட வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இவங்க பயங்கர கன்ஃபியூஷனில் இருக்காங்க அப்படின்றது பாக்யாவுக்கு புரிஞ்சிடுது. உடனே வந்து பாக்யா வந்து உங்ககிட்ட கொஞ்சம் பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உங்களுக்கு கேப் வந்துடாதா அப்படின்றாங்க. அது வரதுக்கு இன்னும் டைம் இருக்குது, இருந்தாலும் அது வந்து கேன்சல் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, அதனால் நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு சரி அங்கே போய் உட்காரலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க ராதிகா. உட்காரலாம் வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னதும் உடனே வந்து ராதிகா வந்து சொல்கிறாங்க, நான் வந்து பெரிய தப்பு பண்ணிட்டேன், நான் வந்து கோபியை கல்யாணமே பண்ணிட்டு இருக்க கூடாது, கோபி வந்து கல்யாணம் பண்ணிட்டு என் கூட இருக்காருன்னு தான் பேரு, ஆனால் அவரோட ஞாபகம் எல்லாம் உங்கள் குடும்பத்தை சுற்றியே தான் வந்து இருக்கு, அவரோட பசங்க அவங்களோட அம்மான்னு சொல்லிட்டு அவங்களே தான் சுற்றி சுற்றி இருக்கு. இதோ இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான் இருக்காங்க அவங்கள சுற்றி, நான் ஒரு பொண்டாட்டியாக இருந்து என்னால் போய் அவரை பார்க்க கூட முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாக்யா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, ஏற்கனவே அவருக்கு வந்து நெஞ்சு வலி வந்துருச்சுன்றதுனால எல்லாருமே வந்து டென்ஷனில் இருக்காங்க, இப்போ ஆப்ரேஷன் வேற நடந்திருக்கு, அந்த பதட்டத்துலேருந்து இன்னும் யாருமே வெளியில் வந்து வரல, அவருக்கு குணமானா எல்லாமே சரியாக போயிடும், அவருக்கு குணமாகி அவர் வீட்டுக்கு வரும்போது உங்கள் வீட்டுக்கு தான் வருவார், அதில் எந்த மாற்றமுமே கிடையாது. அத்தை வந்து அவங்க பையனுக்கு ஒன்றுன்னா டென்ஷன் ஆவாங்கன்றது உங்களுக்கு தெரியாதா? ஏன் என்னதான் வந்து செழியன் வந்து வளர்ந்துருந்தாலும் அவங்க அப்பாவுக்கு ஒன்றுன்னா அவனுமே இன்னும் ஒரு பதட்டத்தில் தான் வந்து இருக்கான். எப்போவுமே அவரன்னா இவங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும், அதனால் இப்போ அவருக்கு உடம்புக்கு வேற முடியாமல் இருக்கிறதுனால அவங்க அதை மட்டும்தான் யோசிக்கிறாங்க, அதனால் அவங்களையும் நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, அவர் உங்கள் விட்டெல்லாம் எங்கேயும் போக மாட்டார் அப்படின்னதும் உடனே ராதிகா வந்து சொல்கிறாங்க, ஏன் தப்பு தான், அன்னைக்கு வந்து நான் ஃபோன் எடுத்து பேசியிருக்கணும், என்னோட ஈகோனால வந்து நான் ஃபோன் எடுக்காமல் விட்டுட்டேன், அன்னைக்கு 2 நாளைக்கு முன்னாடிலேருந்தே வீட்டில் வந்து ரொம்ப சண்டை, அதுவும் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கும் அவருக்கும் பெரிய வாக்குவாதமே நடந்துருச்சு, அதில் வந்து கோபி வீட்டை விட்டு போனார், எப்பயும் இந்த மாதிரி வந்து கோச்சிட்டு போகிறதெல்லாம் சகஜம்தான், இந்த மாதிரி கோச்சிட்டு போனால் ஏதாவது பாரில் போய் குடிச்சிட்ருப்பாரு, ஒவ்வொரு தடவை ஃபோன் பண்ணி நான் இந்த பாரில் இருக்கேன் வந்து என்னை கூட்டிகிட்டு போன்னு சொல்லுவார், அந்த மாதிரி தான் ஏதோ வந்து அன்னைக்கு ஃபோன் பண்ணுறாருன்னா நான் கோவத்தில் வந்து ஃபோனை வந்து எடுக்கல, ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டேன், அன்னைக்கு வந்து நான் ஃபோன் எடுத்து பேசியிருக்கணும், அப்போ நான் ஃபோனை எடுக்காமல் இருந்ததுனால தான் இவ்வளோ பிரச்சனையும், எடுத்திருந்தா இவ்வளோ தூரம் வந்திருக்காதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. ஓ, எல்லா தப்பும் நான் தான் பண்ணேன் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அத்தை வந்து திரும்ப திரும்ப சொல்கிறாங்க, என்னை வந்து அவர் கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சந்தோஷமாக இருந்தாராம், என்னை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த மாதிரிலாம் நடந்திருக்குன்னு அத்தை வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல டீச்சர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருஷம் கழிச்சு டீச்சர்னு சொல்லிட்டு பாக்யா தோள் மேலே சாஞ்சு அழுவுறாங்க. டீச்சர்னு சொன்னதுமே பாக்யாவுக்கு வந்து அந்த பழைய ஃப்ரெண்ட்ஷிப் அது மாதிரி வந்து ஞாபகம் வந்துடுது. உடனே பாக்யா வந்து ரொம்ப நிதானமாக கரெக்டாக இருக்காங்க. பாக்யா அவங்களோட இதுலேருந்து ஸ்டாண்ட்லேருந்து பாக்யா வந்து மாறவே இல்லை. உடனே அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க, அவர் வந்து குணமாகி வந்ததுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து பேசுங்க, எல்லாமே சரியாக போயிடும். இது எல்லாமே வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான். இப்போது பசங்களும் அத்தையும் அவங்கள சுற்றி இருக்காங்கன்னு சொல்லிட்டுலாம் நீங்கள் இது பண்ணாதீங்க. ஏன்னா அவங்க எப்போவுமே அவர் மேலே பாசமாக தான் இருப்பாங்க. அத்தை என்ன தான் கோவத்தை காட்டினாலும் கோபிக்கு ஒன்றுன்னா அவங்க வந்து எப்போவுமே துடிச்சு போயிடுவாங்க. அதனால் நீங்கள் எதுவும் மனசில் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் பாக்யாவுக்கு வந்து கேப் கேன்சல் ஆகிடுச்சு. நான் சொன்னல பாருங்கள் கேப் கேன்சல் ஆகிடுச்சு அப்படின்றது, நான் காரில் தான் வந்திருக்கேன், இப்போ வீட்டுக்கு தான் போகிறேன், வாங்க உங்களை ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை இல்லை வேண்டாம், நானே போய்க்கிறேன் அப்படின்றாங்க. ஏன் போகிற வழியெல்லாம் நான் உங்ககிட்ட புலம்புவேன்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா அப்படின்றாங்க. அப்படியெல்லாம் நான் ஒன்றும் நினைக்கவே இல்லை. உங்களோட சூழ்நிலை வந்து என்னன்றது எனக்கு வந்து புரியுது, புரியாமலாம் இல்லை. நீங்கள் வந்து கிளம்புங்க, நான் வந்து போய்க்கிறேன் அப்படின்னு பாக்யா வந்து சொல்லிடுறாங்க. அப்புறம் ராதிகா போனதுக்கப்புறம் இந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் வந்து கோபிநாத் தான், அவருனால தான் இவ்வளோ பிரச்சனையும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட் பார்த்தீங்கன்னா பாக்யா, ஜெனி, செல்வி 3 பேரும் வீட்டில் இருக்காங்க. ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து பாட்டியும் இனியாவும் வராங்க. அவங்க வரும்போது இவங்க வந்து காஃபி குடிச்சிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு வெளியிலேருந்து வரும்போதே எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டே தான் பாட்டி வந்து உள்ளேயே நுழையிறாங்க. உள்ளே வந்ததும் பாக்யாட்ட வந்து கேட்குறாங்க, என்ன சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கீங்களா அப்படின்றாங்க. நாங்கள் என்ன பாட்டி நிம்மதியாக இருக்கோம் அப்படின்ட்டு ஜெனி வந்து கேட்குறாங்க. உடனே வந்துட்டு நீ ஏன் பாக்யா ஹாஸ்பிட்டல் வரல அப்படின்றாங்க. ஏன் அத்தை நான் காலையில் தானே வந்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நீ ஏன் வரவே இல்லை அப்படின்றாங்க. நான் எதுக்கு அங்கே வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன நீ கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் வந்து பேசுகிற, 25 வருஷம் நீ கோபியோட குடும்பம் நடத்திருக்க, அப்போ நீ வந்து அவனுக்கு இப்போ முடியாமல் அவன் படுத்திருக்கான்னா நீ வந்து பார்க்க வேண்டாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவரை கூட இருந்து யார் பார்த்துக்கணுமோ அதை வந்து நீங்கள் வந்து விட்டீங்கன்னா அவங்களே வந்து பார்த்துக்க போகிறாங்க. என்ன எது கூப்பிட்றீங்க, அவரை வந்து பார்த்துக்கிறதுக்கு நான் என்ன அவரோட பொண்டாட்டியா அப்படின்னு கேட்குறாங்க பாக்யா. பாக்யா இப்படி கேட்டதும் உடனே செல்வி வந்து சிரிச்சிடுறாங்க. ஏன் என்ன உனக்கு நக்கலாக இருக்கா அப்படின்றாங்க. அம்மா அதெல்லாம் இல்லைம்மா, அக்கா சொன்ன பதிலை கேட்டு எனக்கு வந்து சிரிப்பு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாவம் கோபி அங்கே வந்து அவனை பக்கத்துல இருந்து கவனிக்கிறது கூட ஆள் இல்லாமல் இருக்கான், நீ வந்து பார்த்துக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அத்தை நான் மறுபடியும் சொல்கிறேன், எனக்கும் அவருக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அவரை வந்து பார்த்துக்கணுன்னா அதுக்கு எல்லா ரைட்ஸும் ராதிகாவுக்கு வந்து இருக்குது. நீங்கள் அலோவ் பண்ணால் அவங்களே பார்த்துக்க போகிறாங்க அப்படின்றாங்க. அவளை பற்றி மட்டும் நீ பேசாத, அவளெல்லாம் நான் வந்து அந்த மாதிரி விட முடியாது. கோபியை வந்து யார் பார்க்கணும் பார்க்கக்கூடாதுன்றதை நான் தான் முடிவு பண்ணுவேன், நான் தான் அவனோட அம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை தான் வந்து பாக்யா ராதிகாட்ட வந்து சொல்லிட்டு வராங்க. நீங்கள் வந்து அவரோட ஒய்ஃபு, சொல்லப்போனால் நீங்கள் கூட இருந்தீங்கன்னா யார் அவங்கள பார்க்கணும் பார்க்கக்கூடாதுன்றதையே நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இதில் வந்து நான்லாம் எதுவுமே தலையிட முடியாது. அதனால் நான் யார் உங்களுக்கு பர்மிஷன் கொடுக்குறதுக்குன்னு தான் பாக்யா அங்கே கேட்டு வராங்க. இப்போ அதே டைலாக்கை பாட்டி வந்து இங்கே சொல்லிட்டு இருக்காங்க. பாட்டி பண்ணுறது கொஞ்சம் ஓவராக தான் போயிட்டுருக்கு.
கண்டிப்பாக வந்து கோபியை வந்து பாட்டி இங்கே தான் கூட்டிகிட்டு வர போகிறாங்க. அதோட ஷூட்டிங் சீன்ஸ் எல்லாமே ஆல்ரெடி நம்மளுமே நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்க்கில் வந்தும் ஷூட் வந்து போயிருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கோபி வந்து பார்க்கில் வாக்கிங் போயிட்டுருக்காரு. அப்போ ராதிகா வந்து பார்க்கில் வந்து கோபிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் ராதிகா பொட்டியை தூக்கிட்டு இங்கே வருவாங்களா, மறுபடியும் அந்த ரிப்பீட்டட் சீன்ஸான்றதை தான் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஆனால் பாக்யா வந்து அவங்களோட ஸ்டாண்டில் வந்து தெளிவாக இருக்காங்க. ஆனால் ராதிகா கொஞ்சம் கூட அவங்களோட சுயநலத்துலேருந்து மாறவே இல்லை. இவங்க வந்து ஈகோனால ஃபோன் எடுக்காமல் போனது தான் இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம். இன்கேஸ் இவங்க ஃபோன் எடுத்து இதே ஆப்ரேஷன் வந்து ராதிகாவோட இதில் நடந்திருந்ததுன்னா பாட்டியை கூட ராதிகா உள்ளே அலோவ் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதுதான் வந்து நடந்திருக்கும். சரி, பார்க்கலாம் எப்படியெல்லாம் ஸ்டோரி வந்து போகுதுன்னு சொல்லிட்டு. தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.